எப்படி ஒரு படத்தில் லாஸ்ட் சீனில் ஒருத்தர் சாவுறான், படத்தை முடிச்சுக்கிறாங்களோ அதேமாரி எங்கள் அம்மா செத்தாங்க, என் கதையே முடிஞ்சிச்சு. ஒரு கல்யாணத்தில் போனால் கூட உன் பையன் எப்படி இருக்கிறான்னு எங்கள் அம்மா கேட்கும் போது எங்கள் அம்மாவால் சொல்ல முடியாது, பையன் இப்படிலாம் பண்ணிக்கிறான் அப்படின்னு எங்கள் அம்மாவால் சொல்ல முடியாது. அந்த ட்ரௌலிலே எங்கள் அம்மாவை சின்ன வயசுலேயே செத்துட்டான். ஃபஸ்ட்டில் நான் ஒரு 2-3 ஆட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது வேறு, லாஸ்ட்டு டைம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது வேறு. அப்போது லாஸ்ட் டைம் போகிறேன், எல்லாம் சின்ன சின்ன பசங்க நம்மளை பார்த்தாலே பிசுறாகி ஓடுவானு ஏரியாவில். அவனுங்களாம் வந்து மொத்தையாக இருந்துக்கின்னு ஒரு மாதிரி சீனியாக போடுவானுங்க. நம்மளை பார்த்தாலே ஜெயிலில் வெளியே வந்தாலே ஒரு மாதிரி 4 பேரோட உட்காயின்னு அப்படியே சீனியாக போடுவாங்க. டாண்டா இருக்குது எனக்கு. இதுங்கெல்லாம் வீட்டாண்ட நம்மளை பார்த்தாலே ஓடுவாங்க. இதில் வந்து இந்த சீனியாக போட்டுன்னு அப்போ மனுஷன்லாம் எனக்கு என்ன தோணுன்னா, வீட்டிலே சொல்லிடுறான் எல்லா போதே விட்டு இதே விட்டுனா நல்லா இருப்பியா அப்படின்னு. நானாக நினச்சிருந்தா இன்னொன்று டைம் அடிக்கும் போது அதுவே என்னை விட்டு போய்டும்னு நினைப்பேன். ஆனால் முடியல, கஷ்டமாக இருந்தது. போதையோட குடி பயங்கர நாசி ஊற்றுது. எப்படின்னா அது 2000 3000 போதை ஆச்சா கூட தெரியாது. இது 500 போதை ஆச்சுன்னா ரோட்டே பெருட்டின்னு வரும். ஊரில் ஆம்பளையே இல்லையா, இவனை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ நாசி ஆகிட்டேன் போதையால். தப்பு மேலே தப்பு, கேட்காத விஷயத்தெல்லாம் வந்து ஸ்டேஷனில் காப்பானுங்க, விசேஷமாக திட்டுவானுங்க. எனக்கு தெரிஞ்சதுலாம் என்னடா, வாழவே கூடாதுடா அப்படின்னு தான் நினச்சேன். இனிமேல் வாழவே மாட்டோம், நம்ம கதை அவ்வளோதான்னு. எங்கள் அம்மாவே கொஞ்ச நாள் ஆனோன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, உன்னை பெற்றது ஒரு 2 மாடு வாங்கி விட்டுருந்தா கூட பிரயோஜனமாக இருந்திருந்தா, என்னடா இப்படி இருக்கிற அப்படின்னாங்க. அப்போ அப்போ தூக்கின்னு போய் ஸ்டேஷனில் உரி உரின்னு உரிப்பானுவா, இருந்தே மாட்டீங்களான்னு ரொம்ப கஷ்டப்பட்டான். நான் கஷ்டப்பட்டது இல்லாத எங்கள் அப்பா எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பையன் இப்படி ஆகிட்டானே, இவன் மாறவே மாட்டானா, சொந்த பந்தம்லாம் வந்து இல்லை டவலை பற்றுவாங்க, புள்ளைய வளர்த்து வச்சுக்கிறேன் நீ, இந்த மாரி புள்ளைய வளர்த்ததோட சாவ வச்சுட்டுக்கலாம் நீ அப்படின்னு. ஆனால் அவ்வளோ போதை வச்சுட்டு அவ்வளோ நாசி விட்டுட்டு அவனோட மனசை எனக்கு புரிஞ்சுக்க தெரியல.
வணக்கண்ணே.
வணக்கம்பா,
நீங்கள் இந்த மாதிரி சிறைச்சாலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். எதனால வந்து நீங்கள் சிறைச்சாலைக்கு முத முதல்ல போனீங்கண்ணே?
என் பேர் நெல்சன். நான் பொண்ணு வளர்ந்ததான் காசிமேடு. நல்லா டீசெண்டான ஃபேமிலி தான். நல்லா படிக்க வச்சாங்க. நான் நல்லா இருக்கணும்னு வீட்டில் இருக்கிறவங்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் நல்லா தான் படித்தேன். நான் உடனே ஒரு 6ஆம் கிளாஸ் படிக்கும் போதே சீரட் அடிக்க கற்றுக்கினேன். ஃப்ரெண்டுங்க கூட தான். ஃப்ரெண்டுனா வந்து கிளாஸ்லேயே என்னோட 10ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களோட சேர்ந்து அடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவனுக்கு பின்னாடியே சுற்ற ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்ச நாள் போயினே இருந்தது. வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் ஸ்கூலுக்கு போகிறது இல்லை, ஏதோ ஒரு வழியில் போகிறான் அப்படின்னு. ஆனால் அப்பாவும் நல்லா குடிப்பார், ஆனால் கண்டுக்க மாட்டார். அவர் போதே தான் பார்ப்பார். என்னை படிக்க வச்சது எல்லாமே எங்கள் அம்மா ஆயா தான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா படிக்காதவங்க எதுவுமே தெரியாது, ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க அவங்கள. அப்படியே ஏமாற்றினே அவங்களுக்கு கதையை கொடுத்துனே ஸ்கூலுக்கு போகிற மாரி போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை பாதியிலே அவுத்து பையில வச்சுக்கின்னு அப்படியே பீச்சு அங்கன்னு ஃப்ரெண்டும் கூட சுற்றிக்கின்னு இப்படிதான் போயின்னு இருந்தது. இடையில திடீர்னு ஏரியா விட்டு அண்ணாண்ட போயிட்டு ஃப்ரெண்டும் கூட விளையாட ஆரம்பித்தோம். அப்போ லைட்டாக லஞ்சம் அடிக்கிற கற்று கொடுத்தாங்க. என்னோட வயசுல பெரியவங்க தான். நான் இவன் இப்படி இருக்கிறானே, இப்படி விளாட்றானே, அடி இந்த வாடான்னு கூப்பிட்டானுங்க. அவ்வளோதான் போனேன். சீரட் அடிக்கிறாங்கன்னு கேட்டானுங்க. ஆமாம் அடிப்பேனே, இந்த இதே ஆகிட்டுறா நானுங்க அடித்தேன், அவ்வளோதான். அது நல்லா இருந்தது எனக்கு. எப்படின்னா அவர் சந்தோஷத்தை கொடுத்தது. அது ஸ்டார்டிங்கில் அடியும் போது அப்படியே அடிச்சுன்னு இருந்தேன். கொஞ்ச நாள் ஆனோடனே வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சுது, உன் பையன். ஆனால் பக்கத்துல எல்லாம் சொந்தம் பந்தம் எல்லாம் இருக்கிறானுவோ, தப்பான வழியில் போனோன்னே வீட்டுக்கு போட்டு கொடுத்துறானுவோ, பையன் இந்த மாதிரி பண்ணிடுறான்னு அடி அடின்னு அடிச்சாங்க. அதெல்லாம் எனக்கு பெருசாலாம் தெரில. அந்த வயசுலேயே வந்து சீட்டு விளையாட போகிறது, எவன் எது கூப்பிட்டாலும் அவனுக்கு பின்னாடி போகிறது, அதில் வேற திருது வேற. அதனால் துட்டு வேணுமே, அது ரோசை திருது, பொய் சொல்லு, யார் என்ன ஏதுன்னெலாம் பார்க்கறது இல்லை. அப்படியே போய் நீ இதே போது அதிகமாக என்ன இது போதை எப்படின்னா சாயந்தரத்தில் ஒரு வாட்டி அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவேன் ஸ்டார்டிங்கில். அதனால அவனால் அவ காலையிலே அடிக்க சொல்லுது என்ன, காலையிலே அவனுங்களை தேடின்னு போகிறேன், அவனுங்க குத்துறானுங்க ஃப்ரெண்டுங்க. அதுக்கப்புறம் வாங்கணும், அடிக்கணும், காசு வேணும். எவ்வளோ நாளைக்கு தான் நான் வீட்லேயே ட்ரை எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்துட்டாருன்னா அவர்கிட்டேருந்து எடுப்பேன். இல்லைன்னா எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டிலே எடுக்க முடியும், வெளியே எடுக்க ஆரம்பித்தோம். அச்சு பிடுங்குவோம். நிறைய எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சரியான இடம்லாம் இருப்பானுங்க. கேரளா அவனு கடை வச்சுன்னு ரிச்சா ஓட்டுருவேன், ஆட்டோ ஓட்டுருவேன், எல்லாம் ஊர் அடி தான். அதனால் அவனுக்கிட்டேருந்து ஈஸியாக எடுத்துருவோம். தரலன்னா கூட அச்சு குடின்டுவோம், யாரும் எடுக்க மாட்டாங்க. அப்படியே போய் நின்றுது. நானும் வளர ஆரம்பித்தேன். ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே ஏரியாவில் ஐயோ இவனுங்களா மோசமானவனுப்பா, இவனுங்க கூட வச்சு கூட என் கூட பச்சை பசங்க கூட சரியா என்கிட்ட பேச மாட்டானுங்க. என் தெருவில் இருக்கிறவனுங்க கூட என்கிட்ட பேச மாட்டானுங்க. ஏன்னா அவனுக்கு வந்துலாம் டீசெண்டாக போகிறவனு. அவங்க ஃபேமிலி தான் அவனுங்களும் சம்மந்தமே இருக்காது, அவ்வளோ டீசெண்டாக போவானுங்க. என் ஃபேமிலி தான் எனக்கும் சம்மந்தமே இருக்காது. நான் ஒரு மாதிரி போயின்னு இருப்பேன். அப்போ அவனுங்களை பார்க்கும்போது எனக்கு இவனுங்கெல்லாம் வேஸ்ட்டு பாருங்க, நான் ஒன்றுமே தெரியாது இப்படி இருக்கிறானுங்களான்னு நினைப்பேன். ஆனால் நான் தான் வேஸ்ட் ஆகுறேன்னு எனக்கு தெரில. அப்படியே வளர்ந்துன்னு வருது. தேவையில்லாத பிச்சனை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஷனுக்கு போகிறேன், ஒன்றுமே இல்லை, அவன் யாருன்னே தெரியாது. ஃபுல் போதியில் ஏறேன். கடையில் வந்து சீரட்டு கேட்டான். அவன் சீரட்டு வாங்கும் போது தேவையில்லாத வார்த்தையில் அவனை நான் பேசினேன். அவன்டா ஏய் என்ன இப்படி பேசுகிறேன், நான் அவ்வளோதான் போட்டு பாட்டிலு பக்கத்துல பாட்டில் இருக்கிறோம், தூக்கி மண்டியில் ஒன்று வச்சேன், அவ்வளோதான். தேவையில்லாத பிச்சினில் வீட்டை தேடின்னு வந்து இட்டுன்னு போய் ஸ்டேஷனில் போட்டானுங்க. எங்கள் அம்மா அவ்வளோ செலவு பண்ணி ஃபஸ்ட் வாட்டியை மன்னிச்சு விட்டாங்க. எப்படின்னா இதான் ஃபஸ்ட் டைமு, சின்ன வயசாகிறான், இந்த மாரி விடாதீங்க.
எத்தனை வயசுங்க அது?
17 வயசுல நான் சின்ன வயசாகிறான், இந்த மாரி விடாதீங்க, கெட்டு போயிடுவான் அப்படின்னு அவனை வான் பண்ணி என்னை மன்னிச்சு விட்றானுங்க. அவன் இட்டுன்னு வந்துட்டாங்க. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, ஏய் வேணாடா இந்த வயசுல யாரு கூட சேராத, ஊருக்கு வேணா அனுப்புகிறேன், ஊரில் போய் நல்லா இருக்குன்னு. ஊருக்குலாம் வேணாம்மா, நான் ஒழுங்கா இருக்கிறேன்னு எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்கிறேன். அவங்களாம் நம்பிட்டாங்க. அந்த அவனை அடிச்சோடனே ஸ்டேஷன்லாம் போயிட்டு வந்தோடனே ஒரு டெத்து வந்துச்சு. எப்படின்னா ஸ்டேஷனே பார்த்துட்டோம், துட்டு கொடுத்தா விட்டுற போகிறானுவா, இதே மேலே நம்மளை யார் தேட போகிறது, இன்னும் அதிகமாக பண்ண ஆரம்பிக்கும். எப்படின்னா போதை அடித்துடும், எவன்கிட்டனா பிடுங்கணும். போதை அடிச்சிட்டாலும் எதுக்குன்னா தேவைப்படும் காசு, அதுவும் ஆச்சு பிடுங்குறது. எவனோ ஒருத்தனை கூட விட்டு வர்றது இல்லை. எவன் எந்த கூப்பிட்டாலும் சரி அவன் பின்னாடி ஓடுறது, அப்படியே போகிறது, இப்படிதான் வாழ்கிற போய் நீ அப்போ அப்போ தூக்கின்னு போய் ஸ்டேஷனில் உரி உரின்னு உரிப்பானுவா, திருந்தவே மாட்டீங்களான்னு ரொம்ப கஷ்டப்பட்டான். என்ன நான் கஷ்டப்பட்டது இல்லாத எங்கள் அப்பா எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பையன் இப்படி ஆகிட்டானே, அவன் மாறவே மாட்டானா, சொந்த பந்தம்லாம் வந்து இல்லை டவலை பார்த்தோம், புள்ளைய வளர்த்து வச்சுக்கிறேன் நீ, இந்த மாரி புள்ளைய வளர்த்ததோட சாவடிச்சுட்டு இருக்கலாம் நீ அப்படின்னு. ஆனால் அவ்வளோ போதை அடிச்சுட்டு அவ்வளோ நாசி விட்டுட்டு அவங்க மனசை எனக்கு புரிஞ்சு தெரியல. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்களாம் எனக்கு தெரியாது. எனக்கு தேவை வந்து ஜாலியாக சுற்றணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், ஃப்ரெண்டுங்க கூட இருந்துன்னே இருக்கணும், போதை அடிச்சுனே இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். வேறு என் கூட பிறந்தது ஒரு தங்கச்சி, இது ஒரு தம்பிக்கிறான். இவங்களோட வாழ்க்கை எப்படி போனால் எனக்கு என்ன இது, எங்கள் அப்பா எப்படி போனால் எனக்கு என்ன இது, நான் நல்லா இருக்கும், நான் சந்தோஷமாக இருக்கும், அப்படி தான் போய் நின்றேன். அதனால எங்கள் அம்மா எங்கள் அப்பாவையும் அவ்வளோ திட்டு திட்டுவானுங்க சொந்தக்காரலாம். எங்கள் அம்மாவே கொஞ்ச நாள் ஆனோன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, உன்னை பெற்றது ஒரு 2 மாடு வாங்கி விட்டுருந்தா கூட பிரயோஜனமாக இருந்திருக்கும்டா, என்னடா இப்படி இருக்கிற அப்படின்னாங்க. அப்போட நான் தேவையில்ல, ஏரியா விட்டு ஏரியா மாற்றினாங்க. அங்கேருந்து சர்மா நகர், அப்புறம் சேலம், எங்கே போனாலும் சரி போதை அடிச்சுன்னு தான் இருப்பேன். ஏன்னா போதை எனக்கு தெரியும், எங்கே போனால் என்ன அடிக்கும், யார் அவன் எவன் அவன் போதை அடிக்கிடுவேன், ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவேன், போதை எனக்கு ஈஸியாக அடிச்சிடுவேன். ஆனால் எங்கே போனாலும் ஒரு 10 நாள் இருப்பேன், இல்லை ஒரு மாதம் இருப்பேன். சொல்லாத இல்லாத எங்கள் வீட்டுக்கே ஓடி வந்துடுவேன். ஏன்னா டபுள் டபுளாக என்னால் இருக்க முடியாது. எனக்கு தேவை ஃப்ரெண்டு இருக்கணும், போதை இருக்கணும். அதனால் என்னால் டபுள் டபுளாக எந்த ஊர்லேயும் என்னால் இருக்க முடியல. சொல்லாமல் இல்லாமல் ஓடி வந்துடுவேன். அப்படியே இருக்கும்போது டைம் பாஸுக்கெல்லாம் லவ் பண்ண ஆரம்பித்தேன். கிண்டல் பண்ணிடுது பசங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்களை கிண்டல் பண்ணிடுது, போதை அடிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் பண்ணி நின்று அப்படியே சொல்லி விட்டுன்னு சீனியை போட்டுக்கின்னு எது அடிக்குதோ அப்படியே ஜாலியாக விளாண்டுக்கின்னு இப்படி தான் போய் நின்றுது. நாளாக நாளாக உடம்பு டேமேஜ் ஆகுது, கண்ட்ரோலே சரியில்லை. ஃபர்ஸ்ட் வாட்டி தான் ஜெயிலுக்கு போகிறேன். என்ன கேஸில் ஜெயிலுக்கு போகிறேன்னா ஒன்றுமே இல்லை, அது ஒரு ஜோக்கா கேஸு. போதையில் ஒருத்தன் தான் நாங்களும் போதை அடிச்சுன்னு இருந்தோம், அடிச்சு செல்லை கொடுக்கணுமா, அவ்வளோதான். செல்லோட நாங்கள் இது சரி செல்லோட பிடுங்கல, பார்ல டேபிள் மேலே செல்லை வச்சுட்டான். நான் என்ன பண்ணேன், அவன் போதையில் இருக்கிறான்ட்டு எடுத்துட்டோம் செல்லை. அந்த செல்லை பற்றிலாம் எங்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்போ அதை எப்படி இது பண்ணோம் என்ன பண்ணோம் கூட எனக்கு தெரியாது. செல்லை எடுத்துட்டோம், கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். ஃபோன் வருது, அவன் ஃபோன் பண்ணுறான், செல்லு சொந்தக்காரன். அட்டன் பண்ணி அவன் என்கிட்ட கேட்குறான், பா செல்லு மிஸ் ஆயிடுச்சு எனக்கு குத்துருங்க.
நான் பாரில் விட்டேன், நீ எங்கே இருக்கீங்க? நான் போதில் தேவையில்லாத அவன்கிட்ட பேசிட்டு நீ அவனா தான் இரு, செல்லு அண்ணா எங்களுக்கு 2000 ரூபா கொடுத்துட்டு வந்து வாங்கிப்போ, இந்த இடத்துல இருக்கிறோம், தேவையில்லாத பேசுகிறோம். அவன் என்னோட பேச்செல்லாம் கேட்டுக்கினே அப்படியே அதுலேருந்து ஸ்டேஷனுக்கு கால் அடிக்கிறான். ஸ்டேஷனில் எங்களை நாங்கள் பேசுறதெல்லாம் இது பண்ணிக்கிறானுவோ எங்களுக்கு தெரில. பேசி முடிச்சுட்டு அவனை வர சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டான வந்து பிடிக்கிறானுவோ. அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆயிடுறது வந்து பிடிச்சிட்டானுங்க. பிடிச்சி செம பொல பொழுகிறானுங்க ரோட்லேயே, அசிங்கமாக இது. நான் எடுக்கலன்றேன். டேய் நீ பேசுனதெல்லாம் ரிட்டையர்ட் ஆகுது, வாடா ஸ்டேஷன்னு வயசுன்னு போகிறானுங்க. போய் உட்கார வச்சு உரி உரின்னு உரியிறானுங்க. என்னடா பழகுறான் அவன் வந்து பெரிய ஆள். எப்படின்னா வியாபார சங்கத்தில் ஒரு பெரிய ஆளாக இருக்கிறான். அதெல்லாம் எனக்கு தெரியாது போதில்லை. அவன் கையை வச்சுட்டான், என்ன பண்ணிடுது. அது அப்புறம் ஸ்டேஷனில் எல்லாத்தையும் அவுத்துட்டு ஜெயிட்டோட லாக்கப்பில் போடுறானுவா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் லைஃப்பில் லாக்கப்பில் அதை தான் பார்க்குறேன். மிச்சம் எவ்வளோ இதுக்கெல்லாம் போயிடுறேன், சின்ன சின்ன 75 கேஸு அது இதுக்கெல்லாம். ஸ்டேஷன் வெளியே உட்கார வச்சுட்டு காலைல வெளுங்க போட்டு ஃபைனை ரைட்டு அனுப்பிச்சிடுவானுவா. ஃபைனை நாளில் ரெடிக்கிறேன் நீங்கள் போகணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனை தூக்கி லாக்கப்பில் போடுறான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொசு ஒரு சைடு பாத்ரூம், ஐயோப்பா நிறைய தட்டினா அவ்வளோ தூசி வரும். அந்த மாரி இருந்தேன். அப்போட போதையெல்லாம் விட்டு நல்லா இருக்கணும்னு ஆசைலாம் வரல. கேஸை போட்டு உள்ளே அனுப்புகிறானுங்க. ஜெயிலுக்கு போகிறேன். புதுசாக ஜெயிலுக்கு உள்ள காலையை திறக்கிறேன். உள்ளே திறந்து உள்ளே போனோடனே எல்லாரும் உட்கார வராங்க ஃபைலில். ஏய் எல்லாம் யாரும் வாங்க உட்காருங்கன்னு உட்காந்தான். என்ன நான் டேஸ்ட் பண்ணிடுறேன், என்ன நான் யார் யார் என்ன நான் டேஸ்ட் இருக்குதுன்னு எல்லாரும் பிரிக்கிறானுவா. நான் சொல்லிட்டேன், நம்ம மட்டும் இதை புடின்னு வந்துட்டேன்னா நம்மளை மொட்டை ரேஸாக நினச்சிக்குவானுவா அப்படின்ட்டு அவனே யார் திருட்டு ரேஸில் இருக்கிறா ஏந்திரி, யார் பின் பாயிண்ட் அடிச்சுது, யார் ரயில்வே ரேஸு, யார் என்ன ரேஸுன்னு அப்படியே பிரிக்கிறானுவ. ஃபைலில் உட்கார வச்ச என்ன டாட்டா நீ என்ன ரேஸு நானுவா. நான் ஒருத்தர் தடை நான் அடிச்சு பிடுங்கினேன் வெட்டி அவனே, நீ ஓரமாக உட்காரு நானுவா. ஓரமாக உட்காந்தேன், அவ்வளோதான். தனித்தனியாக பிரித்து ஓரம் தூக்கின்னு போகிறானுவா. என்ன ஒரு சைடு உட்கார வச்சானோ. எனக்கு கூட ஒரு 4 பேர் இருந்தால் மட்டும் ரேஸ்காரனுங்களாம். அவனுங்களாம் ஓரம் உட்கார வச்சானுங்க. அப்படியே பிச்சானுங்க. நீங்களாம் இந்த பிளாக்கு போங்க அப்படின்னானுங்க. போயிட்டோம். அவனுங்களாம் ஓட்டின்னு போனானுங்க. பிளாகில் போனோடனே என்ன ஏற ஆளுங்க அங்கே இருக்கிறாங்க. அவங்கள நான் பார்க்குறேன். அவனுங்கள நான் பார்த்துட்டு ஏன்டா நீ ஏன்டா வந்தேன் நான் இதுமாரி ஆயிடுச்சு அதான் வந்தேன். சரி சரி விடு, அதெல்லாம் ஒன்றும் நினைக்காது. ஆனால் மனுஷெலாம் என்ன எதுனா புதுசாக ஜெயிலுக்கு பார்க்குறோம், எப்படி இருக்கிறோம் கதை ஜெயிலு உள்ள அப்படின்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் உள்ளே போனவொடனே என்ன தோணுச்சுன்னா, சே என்னடா இப்படி வந்துட்டோமே, நம்ம உஷாரில்லாத மாட்டினோம், அப்படியே ஓடி இருந்தா எப்படி இருக்கும், தேவையில்லாத வீட்டுக்கு போனா தப்பாயிடுச்சு. வீட்டுக்கு போகலன்னா நம்மளை பிடிச்சே இருக்க மாட்டாங்க, ஜெயிலுக்கும் போட்டு இருக்க மாட்டாங்க, எப்போ தான் வருவாங்க, எப்போ தான் நம்மளை பெயில் எடுப்பாங்க அப்படின்னு. ரெண்டு நாள் கழிச்சு எங்கள் அம்மா வராங்க மண்ணில். எங்கள் அம்மா கேட்குறேன். எங்கள் அப்பா வேற வராரு மண்ணில். அதுதான் பெரிய விஷயம். எங்கள் அப்பா என்கிட்ட பேசவே மாட்டார் சின்ன வயசுலேருந்து. அவரும் வராரு, கேட்குறாரு, என்னடா எப்படா இது உள்ளன்னு இருக்கிறேன்றேன்.
நான் என்ன பீடி அடிக்கிறேன்னு கூட எங்கள் அப்பா தெரியாது. மண்ணில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு கணேஷ் பீடி. எங்கள் அப்பா கேட்குறான், பீடி என்ன பீடி கூட வாங்கிட்டு வந்துட்டாரு தெரியாது அவனுக்கு. ராஜா பீடி வாங்கிட்டு வானா கணேஷ் பீடி வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு எனக்கு என்னடா தெரியும் அப்படின்றாரு. சரி சரி குடி. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் டைமே ஒரு சந்தோஷம். ஜெயிலில் எல்லாரையும் பார்க்குறேன், பெரிய பெரிய ஆளெல்லாம் பார்க்குறேன், அதில் ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் உள்ளே வந்து வெளியே எப்போ திறந்து விடுவாங்கன்னு காத்துன்னு இருப்பேன். திறந்து விட்டோன்னே வாட்டி ரெண்டு பேரும் வெளியே இருப்பானுவா. இவனுங்களுக்கு என்ன கதையை கொடுத்துட்டு அடுத்த பிளாருக்கு போகலாம். ஏன்னா அடுத்த பிளாரில் போனோன்னா கொஞ்சம் டபுள் டபுளாக இருக்கும். அப்படியே அத்தனை கிண்டல் பண்ணிக்கின்னு வெறுப்பு ஏற்றிக்கின்னு அப்படியே சுற்றிட்டு அப்படியே வருவேன். அதனால் காத்துன்னு இருப்பேன். திறந்து விட்டோடனே வார்டன் வெளியே இருக்கும்போது என்ன கதை கொடுத்துட்டு வருவேன்னா, வா என்னை ஆஸ்பத்திரிக்கு போக சொல்லிக்கிறாங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு போனோம் அப்படின்னு. அதேமாரி என்னை அனுப்பிச்சி விட்ருவாங்க ஆஸ்பத்திரிக்கு. ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்ட்டு அங்கே போயிட்டு தேவையில்லாத மாத்திரையெல்லாம் வாங்கிக்கிறது. எனக்கு உடம்பு சரியில்லை, இதுவாக இருக்குது அதுவாக இருக்குது, அதை வாங்கின்னு அப்படியே ரவுண்ட்ஸில் வந்துட்டு வந்து எனக்கு பிடிச்ச பிளாக் இருக்குதா அதில் போய் உட்காந்துட்டு பசங்க கூட அப்படியே. ஏன்னா எல்லாமே நீ ஈஸியாக கிடைக்கும். ரெண்டு நாள் அங்கே போனாலே சரி, நான் டம்மு இருந்தா போட்டு கொடுத்துருவானுங்க, வச்சுன்னு இருப்பேன். அப்படியே ஜாலியாக போயின்னு இருக்குது டைம் பாஸாக. ஆனால் நைட்டில் 6 மணி மூயிட்டான்னு நான் ஆகிடுவேன். அவன் அவன் ஒரு ஒரு சைடில் பத்துன்னு இருப்பான், ஒரு ஒரு சைடில் பாட்டு பாடின்னு இருப்பானுவோ, ஒரு ஒரு சைடில் தேவையில்லாத கதையெல்லாம் பேசின்னு இருப்பானுவோ. என் கூட இருக்கிற பசங்க அதுக்கு மேலே இருப்பானுவோ. அவனுங்க ஒரு சைடு கொத்த வச்சுன்னு மூளை வச்சுன்னு நான் பாட்டு பாடின்னு தேவையில்லாத கதையெல்லாம் பேசின்னு இருவேன். எனக்கு மனசுலாம் இல்லை, ச்சே வீட்டில் என்னடா நடக்க போகுது, எப்படா வருவாங்க அப்படி தான் பத்துன்னு யோசனை பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் தூங்கிடுவேன். காலைல இதே தான் போயின்னு இருந்தது. அதுக்கப்புறம் பெயில் வந்தது, வெளியே வந்தேன். வெளியே வந்த ரோட திருந்தணும்னு எனக்கு ஆசையே வரல. இன்னும் அதிகமாக தான் போதை அடித்தேன், அதிகமாக தப்பு பண்ண ஆரம்பித்தேன். அவனுக்கு எப்படி சொல்லிடுறதுன்னா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். என் மாமியார்லாம் நல்லா சப்போர்ட் எனக்கு. கொஞ்ச நாள் ஆனோடனே என் மாமியாரே சொல்லிட்டாங்க, என் ஒய்ஃப்கிட்ட, ஊரில் ஆம்பளையே இல்லையா, இவனை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ நாஷ்டம் ஆகிட்டேன் போதையால். தப்பு மேலே தப்பு, கேளாத விஷயத்தெல்லாம் வந்து ஸ்டேஷனில் கேட்பானுங்க, சைசிமாறு திட்டுவானுங்க. எனக்கு தெரிஞ்சதுலாம் என்னடா, நான் வாழவே கூடாதுடா அப்படின்னு தான் நினச்சேன். இனிமேல் வாழவே மாட்டோம், நம்ம கதை அவ்வளோதான்னு. லாஸ்ட்டு 2002ல் லாஸ்ட்டாக ஜெயிலில் பார்க்குறேன். அப்போட அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லி அனுப்புகிறான், அம்மா இவ்வளோ சீக்கிரம் இவனை பெயில் எடுக்காத, ஒரு மாதம் உள்ள இருக்கட்டும், திருந்தி வந்துடுவான்னு. எனக்கு அதெல்லாம் பெருசாக தெரில. அதேமாரி அவனே நம்மளை உள்ளே அனுப்புகிறானுவ, கேஸை போட்டுக்கின்னு போகிறேன். போனோடனே ஃபஸ்ட்டில் நான் ஒரு 2-3 ஆடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது வேறு, லாஸ்ட்டு டைம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது வேறு. அப்போது லாஸ்ட் டைம் போகிறேன், எல்லாம் சின்ன சின்ன பசங்க நம்மளை பார்த்தாலே பிசுறாகி ஓடுவானு ஏரியாவில். அவனுங்களாம் வந்து மொட்டையாக இருந்துன்னு ஒரு மாதிரி சீனியாக போடுவானு. நம்மளை பார்த்தாலே ஜெயிலில் வெளியே வந்தாலே ஒரு மாதிரி 4 பேரோட உட்காயின்னு அப்படியே சீனியாக போடுவானு. நான் இருக்கிறேன் எனக்கு இதுங்கெல்லாம் வீட்டாண்ட நம்மளை பார்த்தாலே ஓடுங்க, இதில் வந்து இந்த சீனியாக போட்டுன்னு. அப்போ மனுஷன்லாம் எனக்கு என்ன தோணுன்னா, நம்ம பண்ணது பெரிய தப்பு என்னடானா போதை, அதை விட்டோன்னா இவனுங்களாம் நம்மளுக்கு ஒரு ஆளே இல்லை, அதை விட்டுடணும் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் மனுஷன் சொல்லினே இருக்கும். ஏன்னா தேவையில்லாதவனு அவனுங்க சப்போ டேஸில் உள்ளே வந்துட்டு சீனா போடுவானு. அப்போது பார்க்கும்போது எதிர் எதிரில் பார்க்கும்போது ராண்டா இருக்கும் எனக்கு. அப்போ உடம்பு இல்லை, உடம்பு இருந்ததுன்னா தூக்கி அள்ளியா நறு நறு கொட்டி ஓர உட்கார வச்சிருவேன். உடம்பு இல்லாதனால நானும் ஒதுங்கி போவேன். சரி போட்டு இவனுக்கு சீரியா பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் வெளியே அங்கேயே நினச்சேன் போதையெல்லாம் விட்டுடணும் அப்படின்னு. கரெக்டாக போதே அதேமாரி விட்டேன். ஜெயிலையே வெளியே வந்தேன். எல்லாம் போதையை விட்டு குடிக்க ஆரம்பித்தேன். அப்படியே குடிச்சிக்கினே வீட்லேயும் குடிக்கிறதுனால வீட்டில் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. பரவாயில்ல, நீ எந்த ஒரு போதையும் அடிக்காத, குடிச்சாலும் பரவாயில்ல, நீ வீட்டிலே வாங்கி குடி, யாரும் உன்னை தேட மாட்டாங்க, உன் இஷ்டம்தான் அப்படின்னாங்க. வீட்டிலே ஜாலியாக குடிச்சிக்கின்னு சந்தோஷமாக இருந்தேன். திடீர்னு எப்படி தோணுச்சுன்னா, வீட்டிலே சொல்லிடுறான், எல்லா போதையும் விட்டு இதே விட்டுனா நல்லா இருப்பியா அப்படின்னு. நானாக நினச்சிருந்தா இன்னொன்று டைம் அடிக்கும் போது அதுவே என்னை விட்டு போய்டும்னு நினைப்பேன். ஆனால் முடியல, கஷ்டமாக இருந்தது. போதையோட குடி பயங்கர நாஸ்தி ஊற்றுது. எப்படின்னா அது 2000 3000 போதை ஆச்சா கூட தெரியாது. இது 500 போதை ஆச்சுன்னா ரோட்டே பெருட்டின்னு வரும், நானாக பெருட்டின்னு வருவேன். அந்த மாரி ஊருட்டே தெரிஞ்சு போயிடுச்சு, ஐயோ பயங்கரமான குடிகாரர். அதனால அசிங்கம் தேவலாம், என்னால் வீட்டில் இருக்கிறவங்க அசிங்கம் தேவலாம், அந்த மாரி ஆயிடுச்சு. திடீர்னு போதை விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிட்டு போதையை விட்டேன். யார் யார் என்ன ஒரு மாதிரியாக பேசுனாங்க, யார் யார் ஒரு மாதிரியாக ஜெயிலில் முடிச்சானுங்க, யார் யார் இவெல்லாம் இருக்கிறதோட செத்தா நல்லா இருக்கும்னு நினச்சவங்களாம் இனியே வேற மாதிரியாக பார்க்க ஆரம்பித்தான். அது காரணமே என்னடானா போதையை விட்டதுனால தான். வேற எதுவுமே நான் பேசலாம் சதியில்லை. போதையை விட்டேன், லைஃப் அழகாக போய் நின்றுது. என் குடும்பத்தை நான் பார்க்க ஆரம்பித்தேன், பசங்களை பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா ஜாலியான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணேன், என்னால் முடியல. எங்கள் அம்மாலாம் எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, பாவம் அவங்களே இறந்து போயிட்டாங்க. சொல்லி சொல்லி பார்த்துட்டு ஏன் இறந்தாங்கன்னா மனசு கவலை. எங்கள் மாமா பசங்க நல்லா இருக்குது, எங்கள் சித்தி பசங்க நல்லா இருக்குது, நான் மட்டும் நாசமாக இருக்கிறேன். ஒரு கல்யாணத்தில் போனால் கூட உன் பையன் எப்படி இருக்கிறான்னு எங்கள் அம்மா கேட்கும் போது எங்கள் அம்மாவால் சொல்ல முடியாது.
பையன் இப்படிலாம் பண்ணிக்கிறான் அப்படின்னு எங்கள் அம்மாவால் சொல்ல முடியாது. அந்த ட்ரௌலிலே எங்கள் அம்மாவை சின்ன வயசுலேயே செத்துட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் அப்பா தான் அவரு திடீர்னு குடிய விட்டார், ரொம்ப பார்த்தாரு, அவரை ஒதுங்கி போயிட்டார். அதுக்கப்புறம் எல்லாமே மனைவி வீட்டில் தான் எல்லாமே சேர்ந்தாங்க. ஆனால் அவங்களும் இனி ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துன்னுக்கிறேன். லைஃபு நல்லா இருக்குது. எப்படி சொல்லுது, போதை தான் சமுதாயத்திலே பிரச்சனை. அந்த போதையிலேருந்து வெளியே வர்றதுக்கே வழி இருக்குது. போதை தான் முக்கியம்னா கீழே தான் போய் சேரணும். ஏன்னா இனி காலகட்டத்தில் பார்த்தா போதை வந்து ஈஸியாக எங்கே வேணாலும் இல்லை தேடி எடுத்துடுறாங்க. நாங்கள் போதை அடிக்கும் போது போதை அந்த மாரி இருப்போம். இப்போலாம் போதை விதவிதமாக அடிக்கிறானுங்க. பஞ்சர் போட்டு ஓட்டு இதெல்லாம் போதையாக யூஸ் பண்ணிக்கிறானுங்க. பெட்ரோல் ஏற்று போதையாக யூஸ் பண்ணிக்கிறானுங்க. என்ன கட்டிதோ இப்போ இருக்கிற பசங்க ஆராய்ச்சி பண்ணி போதையை ரெடி பண்ணிக்கிறானுங்க. அந்த மாரி காலகட்டமாக இது. ஏன் சொல்கிறேன்னா பசங்களுக்கு தான். எனக்கு தான் 4 ஆம்பளை பசங்க இருக்கிறானுங்க. நான் அவனுங்க போதை இல்லாத இனி இது பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமா இது. அதேமாரி எல்லா பசங்களையும் பார்க்கணும் தான் ஆசை, எனக்கு போதை இல்லாமல். ஆனால் அது வந்து கவர்மெண்ட்னா எதுவுமே பண்ண முடியாது. இவனுக்கு மனசு வச்சு போதை அடிக்கக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஃப்ரெண்டுங்களை அவாய்ட் பண்ணணும், நல்ல ஃப்ரெண்டுங்களை கையை பிடிச்சின்னு போகணும். போதை அடிக்க கற்றுக்கினா கூட சரி, போதையை உண்ணோன்னு நினச்சினா கூட போதை விடுறது நிறையா வழி இருக்குது. அது ஹெல்ப் பண்ணதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஈஸியாலாம் போதையை விடவும் முடியாது. அது ஏற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அது ஏற்ற கவுன்சிலிங் போயிட்டு அப்போ தான் போதையை விட முடியும்.
நீங்கள் எப்படிண்ணா விட்டீங்க?
நான் வந்து என்னை மாரி ஒரு ஃப்ரெண்டு, அவன் வந்து போதை என் கூட சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு, போதை ஆச்சு நாசமாக இருந்தோம். திடீர்னு போதையை விட்டு என் எதிரில் வரான் என்னை பார்க்கறதுக்கு. அவனை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா நம்ம கூட போதை வச்சிருந்தான் இவன், போதை இல்லாமல் நம்மளை தேடின்னு வரமாட்டான். அதேமாரி காசு இல்லாத என்னை தேடின்னு வரமாட்டான். என்னை தேடின்னு வந்தாலே ஒன்று போதையோடு வரணும், ஒன்று அதெல்லாம் பண்ணிட்டு காசு எடுத்துன்னு வரணும், அப்படி தான் வருவான். திடீர்னு வரான், நல்லா வரான், பளிச்சுன்னு பல பலன்னு மின்றான். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது அவனை பார்க்கும்போது. என்னடா கதைன்னு கேட்டா, டேய் நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், நல்லா இருக்கிறேன்னா, வரியாடான்னா, ஆ வரேன்னா. அவன் ஒரு இடத்துக்கு போகிறேன் நல்லா இருக்கிறேன்னு என் மனசு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ இவன் கூட போனால் நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம், ஏதோ ஆந்திரா கர்நாடகா அந்த சைடில் போயிட்டு எதனா பெருசாக லாபரி பண்ணிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம் அப்படி தான் நினச்சேன்.
அப்போ கூட மைண்ட் அங்கே தான் போயிருக்கு.
ஆமாம், அப்படி தான் நினச்சேன். ஆனால் இவன் வந்து இந்தமாரி ஒரு இது இருக்குதுன்னு நான் ஒரு நாள் கூட நினச்சி பார்த்ததில்ல. போதை ஒருத்தி இவ்வளோ வலி இருக்குதுன்னு நான் ஒரு நாள் கூட நினச்சி பார்த்ததில்ல. அவன் கூப்பிட்டோன்னா அதான் நினச்சேன், இப்போ இவன் கூட போனால் லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம், சென்னையை விட்டு மப்சல்லாம் போயிட்டு ஏன்னா ஒரு இடம் வாங்கினேன் ஃபுல்லாக போதை வச்சுன்னு செத்துடலாம் அப்படி தான் நினச்சேன். அவன் இந்தமாரி ஒரு இது இருக்குது மையம், அங்கே போயிட்டு தான் நான் நல்லா ஆனேன், நீ ஏன் வேணாம் என்னை கூப்பிட்டான், போனேன். அவன் கூடயே பயணம் பண்ண ஆரம்பித்தேன்.
நல்லா இருக்கிறேன்.
அம்மா இருக்கும்போது போதையோட இருந்தீங்க. இப்போ அம்மா இல்லாத நினச்சி என்ன ஃபீல் பண்ணியிருப்பீங்க?
அம்மா இல்லாதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன். ஏன்னா இனி போதை இல்லாமல் இருக்கும்போது என் அம்மா இருந்தாங்கன்னா என்னை தூக்கி வச்சுக்காங்க. அன்னைக்கு போதை அடிக்கும் போதே நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிது யாருன்னா எங்கள் அம்மா தான். என்னை எப்படி நல்லா படிக்க வச்சு இவனை பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினச்சவங்க. இனி நான் போதை இல்லாமல் இருக்கும்போது அப்போ அவங்க எப்படிலாம் நினைப்பாங்க, என்னை வந்து அப்படியே நோகாமல் வச்சுன்னு இருப்பான். நான் போதை அடிக்காமல் இருக்கிறத பார்த்தாங்கன்னா அவங்க அம்மா அவங்களுக்கு நோயே தேவையில்லை, எந்த ஒரு நோயும் வந்துடுறாது, மாத்திரை மருந்தும் தேவையில்லை. அந்தமாரி என்னை சந்தோஷமாக வச்சுன்னு இருப்பாங்க. என் பசங்களுக்கு ஒரு நல்ல ஆயாவா புரிய வச்சுருப்பாங்க, நல்ல வழியில் வழி நடத்திட்டு போயிருப்பாங்க. இனி என் அம்மா இல்லாதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். அதேமாரி இனி அம்மா இருக்கிற பசங்களை பார்க்கும் போதெல்லாம் நான் ஒரே ஒரு விஷயம் என்னடா, நான் அம்மாவை பார்த்துக்கிட்டா, அம்மா சொல்லுறதை கேளுங்கடா, அதுதான் சொல்லுவேனே தவிர, ஏன்னா நான் அம்மா இல்லாத ஃபீலிங்லாம் ரொம்ப பட்டுக்கிறேன். அந்தமாரி உங்களுக்கு வரக்கூடாது. போதையை விட்டு அம்மாவை பாருங்க. அம்மா இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட்டு தான். அம்மா இருக்கிற வரலும் தான் எல்லாமே. அம்மா போனாலும் என் அம்மா கூட பிறந்தவங்க கூட எனக்கு என்ன ஏதுன்னு கேட்கல, என் பசங்களை என்ன ஏதுன்னு கேட்கல, நீ எப்படி இருக்கிறன்னு கூட யாரும் விசாரிக்கல, யாரும் வீட்டாண்ட வரல, அவ்வளோதான், கதையே முடிஞ்சிச்சு. எப்படி ஒரு படத்தில் லாஸ்ட் சீனில் ஒருத்தர் சாவுறான், படத்தை முடிச்சிக்கிறாங்களோ அதேமாரி என் அம்மா செத்தாங்க, என் கதையே முடிஞ்சிச்சு. குடும்பமே அப்படியே டோட்டலி என்ன சொல்லுது, என் அம்மா சாவல, ஒரே ஆள் உங்கள் அம்மா இருந்தாங்கடா, இவ்வளோ நாள் உன்னை பார்த்துக்கிருந்தாங்க, இதுக்கு மேலே உன்னை யார் பார்த்துக்க போகிறா அப்படின்னு அவங்க சொந்தம் பந்தம் ஊர் ஜனம் எல்லாமே. இன்னைக்கு போதை இல்லாமல் இருக்க யார் யாரோ என்னை பார்க்குறாங்க, யார் யாரோ வராத சொந்தக்காரெலாம் இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க, வான்னு கூப்பிட்றாங்க. என் கூட சேர வானான்னு சொன்ன சொந்தக்கார வீட்டு பசங்களை இனி என்கிட்டே ஹெல்ப் கேட்குறாங்க, என் பையன் இந்தமாரி போதை அடிக்கிறான், நான் ஹெல்ப் பண்ணுறான்னு. இதுக்கெல்லாம் காரணம் என்னடானா போதை இல்லாமல் இருக்கிறதுனால தான், வேறு ஒன்றுமே இல்லை. பணம் சம்பாதிக்குது, என்ன வீடு கட்டுது, கார் வாங்குறதெல்லாம் அப்புறம். போதை இல்லாமல் இருக்கிறேன். யார் யார் ஆப்போசிட்டாக இருந்தவங்களோ இனிமே அப்படியே மாறிட்டான். ஐயோ, அவன் மனைவிலாம் போதை அடிச்சுன்னு இருக்கும்போதெல்லாம் பயங்கர கஷ்டப்படும், ரொம்ப அசிங்கமாக பேசுவேன், தேவையில்லாததெல்லாம் சந்தேகம் பிடிப்பேன். எப்படி சொல்லுது, அவங்க அப்பா பாவம், என் மனைவி என் மாமனார் கைதால் ஊன்ட்டு இருப்பார். நான் போதை அடிச்சுட்டு போய் அவரை கலாய்ப்பேன், ஓ போயா அப்படி போயா, இங்கே ராணிரா அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படும், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிச்சு. கல்யாணம் நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாலாம் பண்ணல, அப்படியே கோயிலில் போனோம், கல்யாணம் பண்ணோம். அப்போது வந்து அது என்ன நினைக்கும், நல்லா ஆளை தான் செலெக்ஷன் பண்ணியிருந்தா நல்லா பார்த்துருப்பாரு, தேவையில்லாத ஆளை செலெக்ஷன் பண்ணிட்டோம், இந்தமாரி டெவலப் பண்ணணுமா அசிங்கம் பண்ணணுமா? ஏன்னா ரொம்ப அசிங்கம், யாருக்கும் மரியாதை கொடுக்குறது இல்லை.
தெரு வெளியே வந்தனாலே போதையில் தான் வரணும். போதை தெரிஞ்ச உடனே உடனே தெரியாத மாரி போயிட்டு போதை அடிச்சுட்டு திரும்ப வருது. நான் எதனா ஒன்று பண்ணிட்டேன்னா வீட்டாண்ட என் மனைவி தான் பிடிச்சிக்குவாங்க. ஏன்னா உங்கள் வீட்டுக்காரு ஏன் அப்படி பண்ணா, இதை பண்ணிட்டான் அப்படின்னு என் எதிரில் பேச மாட்டாங்க. என் மனைவி அசிங்கமாக பேசுவாங்க. ஏன்னா ஏரியா அந்த மாரி டீசெண்டாக இருந்தால் பரவாயில்ல, டீசெண்டாக பேசுவாங்க. சப்பு தேவையில்லாத வரட்டர் வாசெல்லாம் பேசுவாங்க அசிங்கமாக. அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுது. 2 வாட்டி சூசைட் பண்ணவே பார்த்துச்சு. எப்படின்னா மாத்திரையெல்லாம் வாரி கொட்டின்னு உன் கூட இருக்கிறதோட நான் செத்துடுறேன் அப்படின்னு. நான் போதியில் என்ன பண்ணிட்டேன், தள்ளி செத்தா சாவி, நீலாம் வேற ஆள் எனக்கு. நான் உன்னையா தூக்கி தள்ளி வச்சு தெரில எனக்கு அதோடைய பாசம் என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த நேரத்தில் அப்படி பேசிட்டேன். அன்னைக்கு தான் கடவுளை காப்பாற்றி விட்டாரு. அதேமாரி பசங்க பொறுக்கும் போது கூட சரி, ரொம்ப கஷ்டம். ஆஸ்பத்திரிலாம் இட்டுன்னு போக முடியாத சூழ்நிலை தான். ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு மாதிரி இருந்தது. அப்போட கடவுளுக்கு கூட வந்து வழி நடத்தினார். என்னை விட்டு போனோன்னு நினச்சிருந்தா மனைவி எப்பயோ என்னை விட்டு போயிட்டு இருக்கலாம். இல்லை என்னை சாவாடினோன்னு நினச்சிருந்தா கூட எப்பயோ சாவடிச்சிட்டு இருக்கலாம். எதனா மருந்து இருந்து கொடுத்து அவன் கூட வாழ்றதோட எதனா கொடுத்து சாவடிச்சிடலாம். இல்லை நம்மளே யாருனா இட்டுன்னு ஓடணும்னு நினச்சா கூட போயிட்டு இருக்கலாம். எப்படி வேணாலும் முடிவு எடுத்துருக்கலாம். ஆனால் அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவன் கூட இருந்து எனி நான் ஒரு நாள் இவர் மாறுவார் அப்படின்னு என் கூட இருந்து, இல்லை எனி நான் ஒரு நாள் சாவார் அப்படியும் என் கூட இருந்து இனி வாழ்ந்து நிற்குது. இனி நல்லா இருக்கோ அது சந்தோஷமா வச்சுக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா இல்லை, என் மனைவி, மனைவி குடும்பம், அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, இவங்க தான் என்னால் பயங்கரமாக டேமேஜ் ஆனாங்க. அவங்கள இனி நான் சந்தோஷமாக வச்சுக்கிறேன். அவங்களுக்கு தேவையானதை செய்கிறேன். அவங்க என்ன திட்டினாலும் சரி, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு கண்டுக்காத போயிடுது. ஏன்னா நான் நல்லவன் இல்லையே. இனி நான் நல்லவனா வேற காட்டிக்க வேண்டிய அவசியமே. காட்டினா கூட என்னை நல்லவனாவே நினைக்க மாட்டாங்க.
அண்ணா, இப்போ நீங்கள் போதையிலேருந்து திரும்பி வந்து மறுவாழ்வு மையம் எத்தனை பேர்த்த வந்து திருத்தி சரி பண்ணி அமைச்சிருக்கீங்க?
கணக்கெல்லாம் சொல்ல முடியாது இதில் எத்தனை பேர் திருந்திக்கிறாங்கன்னு. ஏன்னா திருந்துறவங்களை கணக்கே வைக்க மாட்டேன் நான். ரெண்டாவது திருப்பி வராங்க பற்றி அவனுங்கள தான் கணக்கு, அவனுங்களை திருத்தணும். அது என்ன வழியை தான் பார்ப்பேன். இதில் வந்து நிறையா பேர் இனி நல்லா கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்க, போலீஸ் அதிகாரிலேருந்து சின்ன சின்ன பசங்க வர்றோம், இனி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறோம். அதை பார்த்து சந்தோஷமாக இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இதில் வந்து வரவங்க எல்லாரையும் நான் திட்டிடுவேன், நான் மாற்றிடுவேன்லாம் சொல்ல மாட்டேன். அவங்க அவங்க மனசுக்கு ஏற்ற மாரி அவங்கவுங்க மாறி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலே போதும். அது முழு முழுக்க யார் வேலை செய்வார்னா கடவுள் தான் வேலை செய்வார். அழுகுறா விட்டாடுறா டேவிட்டே விட்டாடுறா வாசினா இருக்குதா உள்ள?
ஐயா சிவசுப்பிரமணி விட்டாரு விட்டாரு, எல்லாம் விட்டாருங்க.
உட்காரு உட்காரு.
எல்லாம் சுத்தமாக இதா பார்த்துக்கிட்டு அதெல்லாம் சாப்பிட்டுங்க. விடு விடு. சீலா வந்தானே ஏண்டா? ஏய் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? மாத்திரை ஊத்தாங்களா? வெளியே போனால் குடிக்காமல் இருக்கலாம், ஆனால் மீட்டிங் போகலன்னு வச்சுக்கோ, என்னைனா ஒரு நாள் குடிச்சிடுவேன். வீடு தர சொல்கிறேன்டா, விட்டாரு.
புக்கெல்லாம் அடிக்கிறாங்க, அந்த இதெல்லாம் ஒட்டிடுறாங்க.
என்ன மாத்திரை உனக்கு?
அந்த ப்ரேயர்.
அதெல்லாம் தரமாட்டான்.